கடந்த தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தல் இந்த நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு தேர்தலாக இருந்தது. அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தல், பாராளுமன்ற ஆட்சியை தீர்மானிக்கின்ற தேர்தல். ஆனால் இந்த தேர்தல் நமது ஊருடைய, நமது மண்ணுடைய தலைவிதியை தீர்மானிக்கின்ற தேர்தல், இந்த ஊருக்கான நலனை மையமாக வைத்து சிந்திக்கின்ற தேர்தல்.
வாக்களிக்க முன்.
உண்மையாக எங்கிருந்தாலும், உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைகளை பிரதிபலிக்கின்ற கட்சிகளாகத்தான் நாங்கள் இடதுசாரி கட்சிகள் இருந்து வந்திருக்கின்றது. இப்பொழுதும் அந்த வேலையைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் சிஸ்டம் சேஞ்ச் என்று சொன்னார்கள், அமைப்பு முறையை மாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். எந்த அமைப்பும் மாறவில்லை. எனவே அரசியல் அமைப்பு மாற்றம் பற்றி எதுவுமே இன்றைக்கு பேசுவதாக இல்லை. மீண்டும் மீண்டும் தேர்தல்களிலே வெற்றி பெற்று, ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெற்று சொன்னார்கள், பாராளுமன்றத்தையும் எங்களிடம் தாருங்கள், மக்கள் அதையும் கொடுத்தார். இப்பொழுது என்ன சொல்லுகிறார்கள்? உள்ளூராட்சி சபைகளை எங்கிட்ட தாருங்கள் என்று கேட்கிறார். அது நாளைக்கு கொடுக்கப்பட்டாலும் கூட எதுவுமே நடப்பதற்கு இல்லை.
வாக்களிக்க முன்.
தேசிய மக்கள் சக்தியுடைய அரசியலுக்கு வடகிழக்கிலே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதாக இருந்தால் அவர்களுடைய அரசியல் பாதை தமிழ் தேசத்துக்கு விரோதமான அரசியல் பாதை தான் அதுக்கு காரணம். நாங்கள் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய பேரினவாத கட்சிகளை எதிர்க்கிறோமாக இருந்தால் அது பேரினவாத கொள்கையை முன் கொண்டு போறதாலே தான் நாங்கள் அதை எதிர்க்கிறோம். வடகிழக்கிலே அவர்களுக்கு வேரூன்றதுக்கு அனுமதிக்க கூடாதுன்னு சொல்றோம். எந்த அளவுக்கு நாங்கள் தேசிய மக்கள் சக்தியை எதிர்க்கிறோமோ அதே அளவுக்குத்தான் நாங்கள் மொட்டு கட்சியையும் எதிர்த்தோம், ஐக்கிய தேசிய கட்சியையும் எதிர்த்தோம்.
வாக்களிக்க முன்.
கடந்த முறை பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிகளுக்கு நம்ம ஓட் பண்ணியிருப்போம். ஆனால் நமக்கான எந்த விதமான அபிவிருத்தி திட்டங்களும் இது வரைக்கும் முன்னெடுக்கலை, அவங்க வந்து செய்யலை. மலையகத்தில் குறிப்பாக பார்த்தோம்னா தோட்டப்புற மக்கள் இருக்க பிரதேசத்தில் அபிவிருத்தி செயற்பாடுகள் ஒரு மாதிரியும் மற்ற பிரதேசங்களில் ஒரு மாதிரி நடக்குது. அது காரணம்னா பாரபட்சம், அரசியல் ரீதியாக நமக்கான சமத்துவம் இல்லை, அபிவிருத்தியிலையும் நமக்கான சமத்துவமாக நமக்கான அபிவிருத்தி வந்து எங்கேயுமே இடம் பெறலை. எங்கள் மக்களுக்காக எங்கள் மக்கள்கிட்ட குரலாக நாங்கள் வந்து இருப்போம்.
வாக்களிக்க முன்.
இது ஆரம்பமே, இனி தொடரும் எமது பயணம் இப்பிரதேசத்தை அபிவிருத்தி நோக்கி கொண்டு செல்வதற்கு. மக்களின் வாழ்க்கையை அளிக்கும் விதமான செயற்பாடுகளை தேசிய மக்கள் சக்தி ஒருபோதும் கையில் எடுக்காது. மக்கள் பக்கம்தான் நிற்போம் நாங்கள். எமக்கு வாக்களிக்கிறீங்களோ வாக்களிக்கலையோ, ஆனால் அனைத்து பிரதேசங்களையும் ஒரே கண்ணோட்டத்தில் அபிவிருத்தி செய்வதே எமது இலக்கு. ஒவ்வொரு தனிநபர் வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை கொண்டு வருவதே தேசிய மக்கள் சக்தியின் இலக்கு.